الحمد لله الحمد لله الواحد القهار الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار أما بعد فقد قال الله تعالى في القرآن الذين والفرقان المجيد بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا قُرِعَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنْسِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُّونَ وقال نبینا صلی اللہ علیہ وسلم لا صلاة لمن لا يقرأ بفاتحة الكتاب او قماء قال علیہ السلام والسلام எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ்வனைய ஏச்சார் சலாத்தும் சலாமும் அன்னல பெருமானார் முஹமது நபி சல்லாஹ் அலிஹி வசல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் தாபிகள் தபாய் தாபிகள் குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள் நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள் நம் உற்றார் உறவினர்கள் நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக அமை பெரும் அதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே தொழுகையுடைய முறைகளை பற்றி நாம் கடந்த சில வாரங்களாக பேசி வருகிறோம் தொழுகைக்காக நாம் எல்லா சுத்தங்களையும் பேணி திபலாவை முன்னோக்கி ஒழு செய்துவிட்டு தயாராக இருக்கின்ற பொழுது தொழுகைக்கு உள்ளே செல்வதற்கு தக்பீர் தஹ்ரீமா சொல்ல வேண்டும் தக்பீர் தஹரீமா என்று சொன்னால் அவ்வாகு அக்பர் என்று ஆரம்பமாக தக்பீர் சொல்லுகிறோம் அல்லவா தான் தக்பீர் தஹரீமா என்று சொல்லப்படும் தஹரீமா என்று சொன்னால் தடை செய்தது தடை செய்யக்கூடியது என்பது பொருள் ஆம் இந்த தக்பீர் தொழுகைக்கு முன்னால் எதுவெல்லாம் நமக்கு ஆகுமாகி இருந்ததோ அவைகளை எல்லாம் தடை செய்து விடக்கூடிய தக்பீர் தொழுகைக்குள்ள தொழுகைக்கு முன்னால் ஆகுமான அனைத்தையும் இது தக்பீர் தடை செய்துவிடும் அதனால்தான் அதற்கு தக்பீர் தஹரீன் என்று பெயர் தொழுகைக்கு முன்னால் நாம் பேசலாம் தொழுகையை ஆரம்பிச்சுட்டா பேசக்கூடாது பேசுவதை அந்த தக்பீர் தடை செய்து விட்டது தொழுகைக்கு முன்னால் நாம் நடக்கலாம் நாம ஓடலாம் நாம் படுக்கலாம் எது வேண்டுமானாலும் செய்யலாம் ஆனால் தக்பீர் சொல்லியதற்கு பிறகு நாம் நடக்க முடியாது நாம் ஓட முடியாது தொழுகைக்கு முன்னால் நாம் சாப்பிடலாம் குடிக்கலாம் ஆனால் தக்பீர் சொல்லியதற்கு பிறகு நாம் சாப்பிட முடியாது குடிக்க முடியாது ஆக தொழுகைக்கு முன்னால் எதுவெல்லாம் ஆகுமானதாக இருந்ததோ அவைகள் அத்தனையும் இந்த தக்பீர் தடை செய்து விட்டது தொழுகை முடிகின்ற வரை இவைகள் எதுவும் செய்யக்கூடாது சாப்பிடக்கூடாது குடிக்க கூடாது பேசக்கூடாது தூங்கக்கூடாது நடக்க கூடாது படுக்கக்கூடாது இதில் அத்தனையும் செய்யக்கூடாது செய்வதை தடுக்கக்கூடியது என்பதற்காகத்தான் தக்பீர் தஹரீம் என்று அதற்கு சொல்லப்படும்

அவர்கள் எப்படி தொழுகை முறையை சொல்லி கொடுத்திருக்கிறார்களோ அப்படி தொழுகை முறையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் நம்முடைய இஷ்டப்படி நாம் விரும்பியபடி தொழுவது என்பது கிடையாது இரண்டு கைகளையும் காதுகளுக்கு நேராக இரு கைகளையும் காதுகளுக்கு நேராக உயர்த்த வேண்டும்

இரு காதினுடைய சோனைக்கு நேராக ரஃபயதைஹிமா ஹத்தா யுஹாதி ஷஹதவுதுன்னேஹி இரு காதுகளுடைய சோனை கீழ்ப்பகுதி அவைகளுக்கு நேராக இரு கைகள் வருகின்ற அளவுக்கு தம்முடைய இரு கைகளை தப்பி சொல்லுகின்ற பொழுது நபி சல்லல்லாஹ் வலிவு செல்லம் அவர்கள் உயர்த்தினார்கள் என்று நான்கு ஹதீஸ்களை நாம சொல்லி இருக்கிறோம் எண்ணையத்திற்குரியவர்கள இந்த ஹதீஸ்களின் மூலமாக தெரிய வருகின்ற செய்தி இரு கைகளையும் காதுக்கு நேராக உயர்த்த வேண்டும் காதை தொட வேண்டும் என்கின்ற எந்த வார்த்தையும் ஹதீஸ்களிலே இல்லை நாம் அப்படி ஒரு பழக்கத்தை உண்டு பண்ணி வச்சிருக்கோம் தக்பீர் கட்டுறதுன்னா காதை இப்படி தொடுறது அப்படின்னு நினைச்சு வச்சிருக்கோம் அப்படி இல்லை என்பதை தெளிவாக விளங்கி கொள்ளுங்கள் காதை தொடுறது சோனையை தொடுறது

அதே மாதிரி கையை மடக்கி வைக்கவும் கூடாது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா காம இல ஸலாத்தி தொழுகைக்காக நின்றால் பசத்த யதைஹி தொடைய இரு கைகளையும் விரித்து வைப்பார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது அப்ப கையை நன்றாக விரித்து காதுக்கு நேராக தக்பீர் கட்டுவதற்கு கொண்டு செல்ல வேண்டும் இதுதான் முறை தக்பீர் கட்டுவதனுடைய முறை காதை தொடுவதென்பதோ காதை பொத்துவதென்பதோ காதுக்கு மேலாக கொண்டு போவதென்பதோ என்பதோ அல்ல என்பதை முழுமையாக சரியாக வழங்கிக் கொள்ள வேண்டும் கணேதற்குரியவர்களே காதுக்கு நேராக கைகளை கொண்டு போய் பிறகு அவைகளை இறக்கி எந்த இடத்திலே கட்ட வேண்டும் கணேதற்குரியவர்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வலது கையை இடது கையின் மீது வைத்தார்கள்

தொப்புளுக்கு கீழா தொப்புளுக்கு மேலா என்ப விஷயத்துல கருப்பாடு கருத்து வேறுபாடு சுர்ரத் அப்படின்னு சொன்னா தொப்புல் அப்படின்னு அர்த்தம் அரபியில தொப்புளுக்கு கீழ் கையை வைக்க வேண்டுமா தொப்புளுக்கு மேல் கையை வைக்க வேண்டுமா அப்படிங்கிற விஷயத்துல கருத்து வேறுபாடு இருக்கிறது இமாம் ஷாஃபி அஹமதுல்லாஹி அலிஹி அவர்கள் தொப்புளுக்கு மேல் கையை வைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள் அதற்கு அவர்கள் ஆதாரமும் வைத்திருக்கிறார்கள் இப்ப இந்த ரெண்டுல எது சிறந்தது அப்படிங்கிற விஷயத்துலதான் தொப்புளுக்கும் மேல கட்டுறதுக்கும் ஆதாரம் இருக்கிறது ஹதீஸ் இருக்கிறது தொப்புளுக்கு கீழே கட்டுவதற்கும் ஹதீஸ் இருக்கிறது இப்ப இமாம்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு என்பது எது சிறந்தது அப்படிங்கிற அடிப்படையில் தான் கணேசத்திற்குரியவர்களே ஹனசி மதுகபை பொறுத்தவரை தொப்புளுக்கு கீழே தன்னுடைய கையை கட்ட வேண்டும் வைக்க வேண்டும் நக்பீருக்காக கையை காது வரை உயர்த்தி காதுக்கு நேராக உயர்த்தி தன்னுடைய இடது கையின் மீது வலது கையை வைத்து தொப்புளுக்கு கீழே கட்ட வேண்டும் அலிருதி அல்லாஹு தாலான்கும் அவர்கள் அறிவிக்கிறார்கள் அபூதாவுதில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது மின சுன்னதி சுன்னத்திலிருந்து இருக்கிறது ஐ வலது கரத்தை வலது கையை வலது கையை இடது கையின் முன் கையின் மீது அலசலாத்தி தொழுகையில தொப்புளுக்கு கீழே வைப்பது என்பது சுண்ணத்திலிருந்து இருக்கிறது என அலிதால் சொன்ன செய்தி அபுதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதே போன்ற அறிவிப்பு செய்கிறார்கள் முசன்னஃபே அபிஷேபம் ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது நபிகளா தன்னுடைய வலது கையை இடது கையின் மீது தொப்புளுக்கு கீழே வைத்ததை நான் பார்த்தேன்

தொப்புளுக்கு கீழே இவ்வாறு கட்ட வேண்டும் என்பதுதான் சுண்ணத்தான நபிகளாருடைய வழிமுறையாக இருக்கிறது கணியத்திற்குரியவர்களே இதுல கரெக்டா இருக்கணும் நாம நீங்க தொழுகையில எல்லாரும் நின்று தொழும்போது நீங்க பாத்தீங்கன்னா வேடிக்கையா இருக்கும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையாக இப்ப தொப்புளுக்கு கீழே கட்டுறதுன்னா கரெக்டா தொப்புளுக்கு கீழே தொப்புளுக்கு ரொம்ப கீழே கொண்டு போய் இப்படி நிக்கிறான் இது என்ன வகையான தக்பீர்னே தெரியல இப்படி சில பேர் இப்படி சில பேர் இந்த சைட்ல இப்படி கொண்டு போயிடுறாங்க கையா அவ இப்படி கணேசத்திற்குரியவர்களே நபிகளார் காட்டி தந்த அருமையான முறை ஒரு பணிவான முறையும் கூட அல்லாவுக்கு முன்னால் கைகட்டி நிற்கின்ற ஒரு அற்புதமான முறை இது அல்லாவுக்கு முன்னால் கை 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 கட்டி முகம் தாழ்த்தி கீழே பார்க்க வேண்டும் தொழுகையில என்கின்ற அடிப்படையில இந்த முறை என்பது சரியான முறை கைகளை காது வரை உயர்த்தி தொப்புளுக்கு கீழே தன்னுடைய இரு கைகளையும் கட்டி கொள்வது என்பதுதான் தட்பீர் கட்டுகின்ற முறையாகும் தக்பீர் கட்டியதற்கு பிறகு ஆரம்பமாக சனா என்று சொல்லப்பட கூடிய சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திகா வதபாரக்கஸ்முக்வ வதஆலா ஜத்துக வலா இல்லாஹை கைருக என்ற தனாவை ஓத வேண்டும் ஆயிஷா ரதியல்லாஹு தாலா அன்ஹா அவنده அறிவிப்பு செய்கிறார்கள் اذا ஃதஹஸ் ஸலாத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை ஆரம்பித்தால்

நபிகளா தக்பீர் கட்டுவார்கள் தக்பீர் கட்டியதற்கு பிறகு சுபஹான கல்லாஹுமெ வபி ஹந்திக்க ஒதபார க ஸ்முக ஒத அலா ஜத்துக்க ஒலாயலாக கைரு க என்ற சனாவை நபிசல்லல்லாஹு வலிவசல்லமர்கள் ஓதுவார்கள் என்ற இந்த ரெண்டு ஹதீஸ்களையும் நம்ம திருமதியிலே பார்க்க முடிகிறது ஒரு ஐஷாரதி அல்லாஹு தலா அன்கோ அவர்கள் அறிவித்த ஹதீஸ் என்னோட சை லுதி ரதி அல்லாஹு தலா அனுபவம் அறிவித்த ஹதீஸ் இப்போ தொழுகை ஆரம்பி தக்பீர் கட்டிய உடனே சனா ஓதிடனும் சனாวะ மனпаடம் பண்ணி இருக்கணும் இனைய இந்த அரபியினுடைய இந்த வாசகங்கள் ஹதீஸில் வந்த கூடிய அந்த திக்றுகள் இந்த வார்த்தைகள் இவைகளெல்லாம் சரியான உச்சரிப்புகளோடு மனனம் செய்து இருக்க வேண்டும் சுப்ஹானகல்லாஹும்ம வபி ஹம்திக வதபாரக்கஸ்முக வதஆலா ஜத்துக வலா இலாஹ غய்ருக غய்னது நிறைய பேர் அத கைருக்னு சொல்றாங்க அது அது வலாயிலாக கயிறுக்க உன்னை தவிர வேறு இறைவன் கிடையாது அப்படிங்கிறது பொருள் கைர்னா அர்த்தம் அந்த இடத்துல வச்சா சிறப்புன்னு அர்த்தம் வந்துடும் அர்த்தமே மாறி போயிடும் கணியத்திற்குரியவர்களே நம்ம சனா நமக்கு தெரிஞ்சிருக்கு சிறு வயசுல மனப்பானம் இருப்போம் இப்ப மனப்பானம் இருப்போம் அது தான் சொல்றோமா அப்படிங்கறத கொஞ்சம் தெரிஞ்சவங்கள்ட்ட ஆலிமிகள்கிட்ட சொல்லி பார்த்து சரி செய்து கொள்வது மிக சரியானது விற்கப்பட்டுக்கிட்டு தப்பா போயிருமோ அப்படின்னு நினைச்சோம்னு சொன்னா மௌத்து வரைக்கும் அது தப்பாவே ஊதி அப்படியே மௌத்தாயிருவோம் அதுக்கப்புறம் கேமத்துல வந்து சரி செய்ய முடியாது அதை கபர்ல சரி செய்ய முடியாது வாழ்க்கையில சரி செய்தாதான்

அவருடைய தொழுகை தொழுகையாவே இருக்காது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி இருக்கிறார் கணியத்திற்குரியவர்களே சூரத்துல் ஃபாத்திஹா தொழுகையில கண்டிப்பாக ஓத வேண்டிய ஒன்று நிச்சயமாக ஓத வேண்டிய ஒன்று ஷாஃபி மதுஹபில் அது ஃபர்து கண்டிப்பாக ஓதிய ஆகணும் அனபி மதுஹபில் அது வாஜிப் சூரத்துல் ஃபாத்திஹா விட்டா சஜ்தா சவ் செய்யணும் தொழுகையில குறை உள்ளதாக ஆகிரும் கணியத்திற்குரியவர்களே சூரத்துல் ஃபாத்திஹாவும் அப்படித்தான்

நீங்களே அதை ஓதி பாருங்க சில சமயத்துல அந்த தூ நீட்டுற மாதிரி தான் இருக்கும் அது மாதிரி பாத்தியாவில் நிறைய இடங்கள் நீட்ட வேண்டிய இடத்துல தான் நீட்டணும் நீட்ட நீட்ட வே நீட்டாத இடத்துல நீட்ட கூடாது அர்த்தம் மாறி போயிடும் பன்மையா போயிடும் ஒருமை என்பது பன்மையா போயிடும் இந்த வாவ எக்ஸ்ட்ரா சேர்க்கிறது இருக்கிறது அது வாவ் இல்லாம இருக்கிறது ஒருமையை குறிக்கும் வாவ சேர்த்துட்டா பன்மையை குறிக்கும் அது கவனம் இல்லாமல் பல சமயங்களில் பலருடைய ஓதுதல் சின்ன பிள்ளைகளுக்கு சூறாக்கள் சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது அவர்களை திரும்ப ஓட சொல்ல போகும்போது இந்த தவறுகள்லாம் வருது கணியத்திற்குரியவர்களே அவைகளை சரி செய்யறதே கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொன்னா இப்ப நாம சின்ன பிள்ளைந்தே ஊதுகிட்டு வந்துகிட்டு இருக்கோம் இடையில நம்ம வந்து மனப்பாடம் ஓது அப்ப நம்ம எப்படி மனப்பாடம் பண்ணிருக்கோங்கிறத இதுவரைக்கும் சரி செய்யாம இருக்கும் அப்படிங்கிறது வேதனைக்குரிய விஷயம் சரியாக தவறுகள் இல்லாமல் சில பேருக்கு உச்சரிப்புகள் கூட கொஞ்சம் வராது சிலருக்கு ஐன் வராது அது கூட ஓரளவுக்கு ஏத்துக்கலாம் ஆனா சில பெரிய தவறுகள் பிரிப்பாங்க தவறுகளை

ரெண்டுக்கும் மத்தியில மடைக்கும் மடுவுக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் பொருளே மாறி போயிடும் என்பதை நாம அவசியம் கவனிக்கணும் இப்ப சூரத்துல் பாத்திகா தொழுகையில அவசியமாக ஓதி ஆக வேண்டும் கணேத்திற்குரியவர்கள இப்ப தனியாக தொழுதுகின்ற பொழுது சூரத்துல் ஃபாத்திகா ஓதிடுறோம் இமாமுக்குப் பின்னால் என்று தொழுகிறோம் இப்போ நாம சூரத்துல் ஃபாத்திகா ஓதுறதா வேணாமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும் கணேசத்தில் இந்த விஷயத்தில் இமான்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்கிறது இப்போ சூரத்துல் ஃபாத்திகா இமாமுக்கு பின்னால் நீங்கள் நின்று தொழுதால் அது சத்தமாக ஓதக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் மெதுவாக ஓதக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் நீ கண்டிப்பாக நீங்கள் சூரத்துல் ஃபாத்திகாவை ஓத வேண்டும் என சில இமாம்கள் கூறுகிறார்கள் உதாரணமா ஷாஃபி ரஹமத்துல்லா அப்படித்தான் சொல்றாங்க இமாமுக்கு பின்னால் நீங்க நின்றாலும் இமாம் சுதுல் ஃபாத்திகா ஓதுனாலும் நீங்க தனியா ஓதணும் ஏனென்றால் ரசூல் தாய் சல்லா அலி அவர்கள் சோதுல் ஃபாத்திகா இல்லைன்னா தொழுகையோ இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அந்த ஹதீஸின் அடிப்படையில் நீங்க ஓதணும் என்று இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா சொல்லுகிறார்கள் சில இமாம்கள் சத்தமாக ஓதக்கூடிய தொழுகையில நீங்க ஓத வேண்டிய அவசியமில்ல சூத்துல் பாத்தியா ஓத முடியுமே ஆனா மெதுவாக ஓதக்கூடிய தொழுகையில நீங்க சூத்துல் பாத்திகா ஓதணும் ஏன்று சொன்னால் வைரா குரு அல் குரானு எழு உலகு அன்சித்து அல்லாஹ்ல சொல்றான் குரான் ஓதப்படுமேயானால் நீங்கள் அவைகளை காது தாழ்த்தி அமைதியாக கேளுங்கள்னு சொல்றான் இப்ப சத்தமா தொழுகையில ஓதப்படுகின்ற பொழுது சூரத்துல் பாத்தியா இமாம் ஓதுறான்

சப்தமாக ஓதக்கூடிய தொழுகையில இமாம் ஓதுகிறார் அமைதியாக கேட்கணும் அது ஒரு ஆதாரம் இன்னொரு ஆதாரம் சொல்லுகிறார்கள் அபுதாதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இமாம் எதை ஓதுகிறாரோ அதுவே அதுவேக்கு போதுமாகும்

யாருடைய ஆமீன் மலக்குகளுடைய ஆமீனோடு ஒத்து போய் விடுகிறதோ அவருடைய முன்பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் என ரசி சலுல்லா ஹரி வசன்கள் எனவே இந்த ஹதீஸ்ல ஆமீனை சட்டமாக சொல்ல வேண்டுமா மெதுவாக சொல்ல வேண்டுமா என்பது தெளிவாக இதுல இல்ல

என்ன நாலு ரகாத்துங்கிறது அதிகப்படியான தொழுகை நாம தூள்ளக்கூடிய ஒரே சிலாமிகான தொழுகை இவைகள தக்மீரிலையும் ஒவ்வொரு ரகாத்துலயும் அதிகபட்சமா ஒரு பதினஞ்சு சூறாவது மனப்பான மன்னி வச்சிருக்கணும் இணையத்திற்குரியவர்களை நமக்கு எதுக்கெல்லாமோ நேரம் இருக்கிறது ஆனா அந்த சூறாக்களை பார்த்து அதை மனம் செய்வதற்கு நமக்கு நேரம் இருக்காது என்னென்னமோ செய்வோம் அது இந்த பயணங்கள் பயணங்கள்லாம் எவ்வளோ நேரங்கள் சும்மா வீணா கழியுது எவ்வளவோ பயணங்கள் ஒரே போனை தேய்ச்சி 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 தான் பயணங்கள் எல்லாம் வீணா போகுது அதுல வேற ஏதாவது நம்ம பலன் கண்டோமா போனை தேய்க்கிறத தவிர பயணங்கள்ல வேற ஏதாவது பயன் கண்டோமா அப்படியான பயணங்கள்ல இந்த சூறாக்களை கொஞ்சம் கால ஹெட்செட்டை மாட்டி அதை கார்ல போகும்போது அல்லது ட்ரெயின்ல போகும்போது அது திரும்ப திரும்ப கேட்டு அதை பார்த்து அவைகளை மனநம் செய்வதற்கான எந்த ஏற்பாடுகளும் நம்ம செய்யறதில்லை இணையத்திற்குரியவர்களை குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு சூறாவது ஒரு தொடுகையாளி மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கணும் ஒவ்வொரு தொழுகையிலும் ஊதக்கூடிய நீளமாக ஊத வேண்டிய சில தொழுகைகள் இருக்கு குறைவாக ஊத வேண்டிய சில தொழுகைகள் இருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய சூறாக்களை மரணம் செய்து வைத்திருப்பதுதான் தொழுகையாளிக்கு அழகு ஒரு ரெண்டு சூறாவை மட்டும் திரும்ப திரும்ப ஓதிக் கொண்டிருப்பது என்பது தொழுகையாளிகளுக்கு அழகு இல்லை ஆக ஒரு முயற்சி செய்யுங்க அடுத்த வாரத்துக்குள்ள எட்டு சூறாவை மனப்பாடம் பண்ணுவேன் பதினஞ்சு சூறாவை மனப்பாடம் பண்ணுவேன் சூறாக்கள் மரணம் செய்து ஓதி கொண்டிருப்பதனால நிறைய குரான் ஓதிய நன்மை செய்ய நன்மை திக்ரி எவ்வளவு நன்மைகள் தொழுகையிலும் ஓதக்குண்டான நன்மைகள் கிடைக்கிறது ஆக கண்ணியத்திற்குரியவர்களே தொழுகையில பிறகு சனா ஓத வேண்டும் பிறகு ஃபாத்திஹா ஓத வேண்டும் அதற்கு பிறகு துணை சூரா ஓத வேண்டும் இணையத்திற்கு அதனுடைய தொடர்ச்சியாக இருக்கிறது வரக்கூடிய வாரங்களிலே அவைகள் சம்பந்தமான விவரங்களை பார்ப்போம்